வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
One one two three.
டீ காப்பி சாப்பிட்டீங்களா? நான் நான் ஃபஸ்ட்டு போகிறேன். ஏ நட்டெல்லாம் ஓடியுது, என்னால் வர முடியலையே.
கம்முன்னு பாபு.
ஆஹா இல்லை, அது தூக்கி போட்டாச்சு. புதுசு வாங்கிட்டு வரேன். கம்மு வாங்கிட்டு வரேன், புதுசு வாங்கிட்டு வரேன்.
ம்
எது கம்மு? எதுக்கு கம்மு?
கடுப்பு கோபம் வந்தா
என்னது
டோல்ல கப்பு கடுப்பு.
இதுவா? இதுவா? இதுவா?
ம் கோபம் வந்தா.
ஓ வாங்கிட்டு வரேன், வாங்கி சின்னது சின்னது வாங்கிட்டு வரேன். இது வந்து அடிக்கடி வந்துடுதான். சரி கப்பு இது ஃபெவிக்விக் தானே சொல்கிறேன், வாங்கிட்டு வரேன். போ, தண்ணி ஊற்றி வந்துடுறேன். எத்தனை தாயிங்க வணக்கம் சொல்லிட்டியா?
வணக்கம். அப்பா நாளைக்கு நீக்க நாளைக்கு நீச்சி காப்பி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு வடை தேங்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் மூக்கக்காய் கத்திக்காய் முட்டை தோசை முட்டை தோசை
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ நாட்டு வெள்ளம் போல்கிறேன்.
முட்டை தோசை மாப்பழம் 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 கத்திக்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் புழுக்கம்
மாங்காய் புளிக்கும், சர்க்கரை,
இனிப்பும் பாவாக்காய் கசக்கம் மிளகாய் காரம்
பாவக்காய், மிளகாய், ஆரஞ்சு பழம், என்னது இனிக்கும், பால், பால்
இனிப்புக்கும் இனிக்கம் பால்
இது சூப்பராக இருக்கும்.
சூப்பர் பால்
பாபு கெட்ட பையன், சூரி நக்கிட்டான் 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 நக்கிட்டான்
புட்டு உப்பு உப்பு பாப்பு உப்பு
நக்கிட்டு உப்பு பண்ணுறான். பாபு உப்பு தான். சரி கொஞ்சம் இருங்க, ஷேவ் பண்ணிட்டு வந்துடுறேன், ஓகேங்களா? எம்படி எம்படி ஃபோன் ஏதோ வருதுடா சாமி. இல்லை இல்லை வரல. மெசேஜ் வந்தாலும் ஃபோன் வந்தாலும் ஃபோன் ஆஃப் ஆகிட்டான். நான் எத்தனை தாய் கால் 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 கிட்டு கிட்டு கிட்டுன்னு கால் ஆடும் உனக்கு. இன்னைக்கு உனக்கு சனிக்கிழமை,
சப்பாட்டோ
சனிக்கிழமை.
ஆ பாபு எடன்
ஆ டேட்டா இருபத்தி
எடப்பத்தேழு எடப்பத்தேழு நாலு எடப்பத்து அஞ்சு
அங்கே சொல்லு. ம் ஆ ஆ
எடப்பத்து பந்து மெதி மெதி போட மெதி போடல மெதி
தப்பு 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 தப்பு. ஏன் போடல?
சாமி சாமி உண்டு சாமி
சாமி கிட்ட சொ ஆ
உண்டு சாமி. எடப்பத்தேழு பந்து மெதி போடல சாமிக்கு உண்டு சாமி.
ஆ ஆ இன்னைக்கு சனிக்கிழமைங்க. இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை. கொஞ்சோண்டு முடியை கட் பண்ணுறப்ப விட்டேன். தலையகாமி
பாய்
கொஞ்சோண்டு முடி தூக்கி நின்றுச்சு. அது ட்ரிம் பண்ணுறப்ப மிஸ் ஆயிடுச்சு. நான் எடுத்துட்டேன். நீங்கள் மூ ஒரு ரெண்டு இடத்துல மூணு இடத்துல இருக்கும்ல. புரட்டாசி சனிக்கிழமை இன்னைக்கு பெருமாள் பார்த்து தான் இருப்பார். ராமா ஓகே. கோவிந்தா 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 சொல்லு. கோவிந்தா கோவிந்தா சொல்லு. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஆண்டவனை பார்க்கணும். சாரி, கொஞ்சம் இருங்க, சேவ் பண்ணுறது கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க.
வெல் வெல்
இப்போ பார்த்துங்க மூஞ்ச பார்த்துட்டீங்களா? ரெடி ஒன் ரெடி முத்தாச்சே. ரெடி ஒன்.
பாபு தாதிக்கு
ஆ என்ன தாடி இருக்குது? சரி ஓகே. சரி சரி விடு விடு. அங்கே மூஞ்சி உட்காரு. Ready one two three. ஓகேவா? மாப்பிள்ளை ஆயிட்டியா?
ஆமா.
ஆமாவா? அம்மா என்ன பொண்ணு பாருமா, என்னால் வேலை செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆ அந்த எதுக்கு எதுதான் இருக்கு கழுவுறதுக்கா? நான் தான் உனக்கு கழுவுவேன், வேறு யாரும் கழுவ மாட்டாங்க. அண்ணி கழுவுவாங்க, அவ்வளோதான்.
ஏய் கண்ண ஐக்கு
அது இருக்கு. சரி உனக்கு பொண்ணு எங்கே பாரு.
படவத்தி கண்ண ஐக்கு எனக்கு.
சரி என்ன பாரு, உனக்கு வந்து மீராமாய் பொண்ணு பார்க்குற சொல்லிட்டாங்க, பார்வதி பொண்ணு பார்க்குற சொல்லிட்டாங்க. சூரியன்ற பேருக்கு ஜாதகத்தை பார்க்கலாமா? இந்த கையில காமிக்கிறான். சூரிக்கு கல்விராக ஐம்பது வயசு மேலே வரணுன்ட்டு இருக்கு. ஆயுசு தொண்ணூற்றி மூணு. அட்டேங்கொப்பா தொண்ணூற்றி மூணு. ரெண்டு கண்டம் போயிருக்கு. ஒன்று உடம்பு சரியில்லாம போச்சு, ஒன்று மேலேருந்து கீழே வந்துருக்கான். ரெண்டு கண்டம் போயிடுச்சா. அவன் வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ்வான். எல்லார் கையிலையும் ஆயிரம் கோடு இருக்கும், இவன் கையில் எந்த கோடும் இல்லை. இங்கே பாருங்க, அப்படி கை காமி, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை பாருங்க. புதன் மேடு சுக்கிரமேடு சூப்பராக இருக்குது. அதனால இவன் ராஜா மாதிரி வாழ்வான். இவன் கீழே வந்து நாலு பேர் வேலை செய்வாங்க. அந்த நாலு பேர் இப்போதைக்கு யாருன்னா suresh babu, Bhavani, மீராமாய், விக்னேஸ்வர்.
உனக்கு வேலை செய்கிறாங்க தெரியுதா? நான் இல்லைன்னா ஒய்ஃபு, ஒய்ஃப் இல்லைன்னா மீராமாய், மீராமாய் இல்லைன்னா விக்கி.
விக்கி நீ கண்ணேனம் ஓட்டி.
ஆ இன்னும் கூடிய சீக்கிரத்தில் மேவரி கூட உனக்கு வந்து வேலை செய்வான்.
மேடம் கிட்ட விக்கி.
ஆ இப்போ நான் எங்கன்னா போயிட்டேன், ஊருக்கு எங்கன்னா போயிட்டேன், பவானி மேலே வேலையாக இருக்காங்க, உனக்கு இட்லி யார் தருவா
ஆ ஆ மேடம்
சொல்லணும்ல?
மேடம்
ஆ சப்போஸ் மீராமாய் இல்லை, நானும் இல்லை, பவானி வெளியே போயிருக்கோம், உன்னை யார் பாய் போடுவான்?
பவானி.
பவானி இல்லை, விக்கி போடுவான்ல, சொல்லு.
விக்கி. விக்கி.
ஸோ இவனோட கைரகையை பார்த்தா ராஜா வாழ்க்கை வாழ்வான். இவங்க நாலு பேர் வேலை செய்வாங்க. பாபு, பவானி, மீராமாய், விக்னேஸ்வர், நாலு பேர் வேலை செய்கிறோம். கஷ்டம் கிடையாது. குருமேடு சுக்கரமேடு நல்லா இருக்கு. வாழ்க்கையில் ராஜா மாதிரி வாழ்வான். இவன் கீழே அடிமையே நாலு பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கான். கஷ்டன்றது கிடையாது. உட்காந்த இடத்துல எல்லாம் வந்துடும். அதிகாரம் பண்ணி வேலை வாங்குவான். யாரையும் மதிக்க மாட்டான். கூடிய சீக்கிரத்தில் நயன்தாரா திரிசா மாதிரி ஒரு பொண்ணு வரப்போகுது. அந்த பொண்ணு வந்து சுத்த கழுவ போகுது.
ஏய்
இவனுக்கு கையில் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. நவுந்து போகிறான்ல, நல்லா ஆர்ம்ஸ் எல்லாம் நல்லா வச்சுட்டு இருப்பான். அடிச்சா நான் மூஞ்சி கிஞ்சிரும்.
கண்ண கொல்லு.
ஐயோ கண்ணு பட்டுச்சு. சரி சரி, என்ன பண்ணுறது, என்னங்க பண்ணுறது, பார்த்துங்க எப்படிலாம் இருக்கான்ட்டு. சரி ஓகே பாய் சொல்லு.
Bye, okay bye.
ம்
I do
ஒரு பொண்ணை பாருங்க சார், என்னால் வேலை செய்ய முடியல. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் மாறலாம் வலிக்குது, கஷ்டமாக இருக்கு. சீக்கிரம் ஒரு பொண்ணை பாருங்க. இதோ எந்த தெய்வம். இங்கே மாறு வலிக்குதுன்னு
டாக்டர்
டாக்டர் இவர் அப்படி தட்டினா சரியாயிடுமா? வேணாம் வேணாம் வலிக்குது, லேசாக தட்டு. அப்பா உண்மையில வலிக்குதுங்க. ஆ சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு, அப்புறம் பார்க்குற சொல்லு, அப்புறம் பார்க்குற சொல்லு.
டாக்டர் பார்க்கணும்.
குளிக்க போகணும், டைம் ஆகுது. ஆ குளிக்க போகணும். ஓகே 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 ம்.